இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மார்க்கு எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். அவர் வேத பாரகரை போல போதியாமல் அதிகாரமுடையவராய் அவர்களுக்கு போதித்தபடியினால் அவருடைய போதகத்தை குறித்து ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வேத பாரகரை போல போதியாமல் அதிகாரமுடையவராய் போதகம் பண்ணினார். தேவனாகிய கர்த்தர் மோசே மூலமாக கட்டளைகளையும் பிரமாணங்களையும் கொடுத்தார். கண்டிப்பாகவே அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று மனிதர்களும் சில கட்டளைகளையும் உருவாக்கி கொண்டார்கள். அப்படிப்பட்ட கட்டளைகளையும் பிரமாணங்களையும் போதிக்கிற வேத பாரகரை போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து போதியாதபடிக்கே அவரே சட்டத்தை இயற்றினவர். அவர் பேசும்போது எவ்வளவு அதிகாரத்தோடு பேச முடியும். Jesus, he is the head of the divine kingdom. தேவ ராஜ்யத்தின் தலைவர். அவரே நியாயப்பிரமாணத்தை அருளினவர். நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றுதலாக வந்தவர். வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த முழு உலகத்துக்கும் சொந்தக்காரர். வானத்திலும் பூமியிலும் சர்வ அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்ன ஆண்டவர் அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இறையாதே அமைதலாயிரு என்று சொன்னால் கடலும் காற்றும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும். அசுத்த ஆவிகள் அவருடைய அதிகாரமுள்ள வார்த்தை கேட்டு மனிதர்களை விட்டு விலகி ஓடியது. வியாதியஸ்தர்கள் அவரிடம் வந்தபோது வியாதிகளை கர்த்தர் தொட்டு சுகமாக்கினார். பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே தன்னிடத்தில் வந்த திமிர்வாதக்காரனை நோக்கி, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னபோது அவன் எழுந்து நடந்தான். பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு. மரணத்தின் மேலும் அவருக்கு அதிகாரம் உண்டு. மரித்து போன யவீருவின் மகளையும் நாயின் ஒரு விதவையின் மகனையும் மரித்து நான்கு நாட்களாக கல்லறையிலே வைக்கப்பட்ட லாசருவையும் உயிரோடு எழுப்பின தேவன் லாசருவை வெளியே வா என்று சொன்னபோது மரித்து போன அவனுடைய ஆவி லாசருடைய சரீரத்திற்குள் சென்று அவன் உயிரோடே எழும்பினான். மாத்திரமல்ல, பிதாவாகிய தேவன் தாமே ஒருவருக்கும் நியாயத்தீர்ப்பு செய்யாமல் நியாயத்தீர்ப்பு செய்யும் அதிகாரம் முழுவதையும் குமாரனுக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறார். உயிருள்ளோரையும் மரித்தோரையும் நியாயம் தீர்க்க வல்ல தேவன் அவர் ஒருவருக்கே நாம் கணக்கு ஒப்புவிக்க வேண்டியவர்கள். வானத்திலும் பூமியிலும் சர்வ அதிகாரம் படைத்த தேவனாகிய கர்த்தர் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் யாவும் முடங்கி நாவுகள் யாவும் அறிக்கையிடுகிற மேலான நாமத்தை உடையவர். அவருடைய நாமத்தினாலே நாம் கேட்கிற ஒவ்வொரு விண்ணப்பத்திற்கும் கர்த்தர் பதில் கொடுக்கிற தேவன்.
அவருடைய பிள்ளை என்கிற அந்த அதிகாரத்தை பெற்றிருக்கிறோமா என்று யோசித்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, வானம் உமது சிங்காசனம், பூமி உமது பாதபடி, வானத்திலும் பூமியிலும் சர்வ அதிகாரம் படைத்த தேவனுடைய பிள்ளைகளாக கர்த்தர் எங்களை தெரிந்து கொண்ட தயவிற்காக நன்றி செலுத்தி உம்முடைய கரங்களிலே எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.